தொடர்ந்து சொன்னார்கள், தொழுகைக்கு முன்னாலேயே ஃபித்ரா வழங்கப்பட்டு விட்டால் அதுதான் உண்மையான ஃபித்ரா, ஃபஹிய ஜக்காத்து மஃப்ரூதா. தொழுகை முடிந்ததற்கு பின்னாலே வழங்கப்பட்டால் ஃபஹிய சதக்கத்தும் என சதக்காத்து என்றார்கள். வருடம் பூராவும் நாம் தான தர்மங்கள் வழங்குகிறோமே, அது போன்ற ஒரு தர்மமாக ஆகிவிடும், ஃபித்ரா நிறைவேறாது. ஃபித்ரா பற்றி ஜக்காத் என்கின்ற வார்த்தையும் பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பயன்படுத்துகிறார்கள். ஃபித்ரா நிறைவேறாது என்று சொல்லியிருக்கிறார். எனவே ஈதுல் ஃபித்ர் தொழுகைக்கு முன்னாலேயே கொடுத்து விடுவதை கடமையாக ஆக்கியிருக்கிறார்கள். அன்பான பெருமக்களே, இது வந்து ஒரு உன்னதமான திட்டம், உயர்ந்த திட்டம், மிகவும் மக்களுக்கு ஒரு தாராள திட்டம் என்றுதான் சொல்ல வேண்டும். எல்லோரும் மகிழ்ச்சிகரமாக இருக்க வேண்டும், குதூகலமாக இருக்க வேண்டும் என்பது ஒரு சாதாரணமான ஒரு விஷயம் அல்லவே. யாம் பெற்ற இன்பம் பெருக இவ்வையகம் என்கின்ற அடிப்படையில. எனவே அருமை சகோதரர்களை பெருகுள்ள இதை நாம் கவனத்திலே கொள்ள வேண்டும்.